Hi friends, welcome to our channel. இப்போ நம்ம பார்க்க போகிறது அணி இலக்கணம். அணி இலக்கணத்தில் முக்கியமான மூன்று விஷயங்கள் இருக்குது. உவமை, உவமேயம், உவம உருபு. இப்போது ஒரு எடுத்துக்காட்டு பாருங்கள். மயில் போல ஆடினாள். ஒரு பெண் வந்து ஆடுறா. அவள் எதை போல் ஆடுறா? மயில் போல ஆடுறா. ஸோ மயிலோட ஒரு பெண்ணை ஒப்பிட்டு கூறும்போது அந்த ஒப்பிடக்கூடிய அந்த விஷயம் உவமை. அவள் என்ன பண்ணுறா? ஆடுறா. மயில் போல ஆடினாள். அப்போ அவள் செய்யக்கூடிய விஷயம் உவமேயம். இப்போ அந்த உவமையும் உவமேயத்தையும் இணைக்கக்கூடிய அந்த வார்த்தையான போல, இது வந்து உவம உருபு. அப்போ உவமை அப்படின்றது ஒப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். உவமேயம் அப்படின்றது அவங்க செய்யக்கூடிய செயல். இரண்டையும் இணைக்கக்கூடிய அந்த வார்த்தை உவம உருபு. இப்போ இந்த எடுத்துக்காட்டில் உவமையும் உவமேயமும் வந்தாச்சு. உவம உருபு வெளிப்படையாக தெரியுது. அப்போ இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா உவமை அணி எனப்படும். உவமையும் உவமேயமும் வந்து உவம உருபு வெளிப்படையாக வரும்போது அது உவமை அணி எனப்படும். நெக்ஸ்ட்டு எடுத்துக்காட்டு உவமை அணிண்டா என்னன்னு பார்த்துடலாம். இந்த திருக்குறளை பாருங்க. தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத்து ஊறும் அறிவு. அதாவது மணற்கேணியில் நம்ம எவ்வளோ தோன்றமோ அந்த அளவுக்கு தான் தண்ணி வரும். அதே மாதிரி நம்ம எவ்வளோ படிக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் அறிவு வளரும். அப்போது இதில் அது போல அப்படின்ற அந்த உவம உருபு மறைஞ்சு வந்திருக்கு. உவமையும் உவமேயமும் வெளிப்படையாக வந்து உவம உருபு மறைஞ்சு வந்துச்சு அப்படின்னா அது எடுத்துக்காட்டு உவமை அணி. அடுத்தது பாருங்க, இல்பொருள் உவமை அணி. அதாவது இல்லாத ஒரு விஷயத்த இருக்கிற மாதிரி சொல்லும்போது அதுதான் இல்பொருள் உவமை அணி. எடுத்துக்காட்ட பாருங்களேன். காளை கொம்பு முளைத்த குதிரை போல பாய்ந்து வந்தது. காளை கொம்பு மாதிரி குதிரைக்கு கொம்பு வளருமா? வராது. அப்போ காளை கொம்பு முளைத்த காளை தான் கொம்பு முளைச்சு பாஞ்சு வரும். குதிரை வந்து பாஞ்சு வரும், ஆனால் அதுக்கு கொம்புலாம் இருக்காது. அப்போ இல்லாத விஷயத்த நம்ம இருக்கிற மாதிரி சொல்லும்போது அதுதான் என்னது? இல்பொருள் உவமை அணி. இதெல்லாம் எதுக்காக சொல்கிறாங்க? செய்யுளை அழகுபடுத்துறதுக்காக. பொதுவாகவே கவிதையிலையும் நிறைய பொய்யுரைகள் வரும், ஆனால் அது அழகுபடுத்துறதுக்காக சொல்லக்கூடிய விஷயம். அதே மாதிரி தான் இல்லாத ஒரு விஷயத்தை சொல்லி செய்யுளை அழகுபடுத்துறது இல்பொருள் உவமை அணி.